ஓம் கணபதி நமோ நமக. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 299வது பாடல் பார்க்க போகிறோம். ஓம் முருகா, குருமுருகா, அருமுருகா, ஆனந்த முருகா, ஸ்ரீசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு பாடலுக்கு செல்வோம். வரிக்கலை இந்நிகரான விழிக்கடையில் இளைஞோரை மயக்கிடு மடவார்கள் மயலாலே மதிகுளறி யுலகாசும் அவர்க்கு உதவி மிடியாகி வயிற்றில் எரி மிக மூள அதனாலே ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரொடு பகையாகி ஒருத்தர் தம்மை மிக நாடி அவரோடே உணக்கையிடு படுபாவி எனக்குனது கழல்பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. விரித்து அருணகிரிநாதன் உரைத்த தமிழெனும் மாலை மிகுத்த பலமுடனோத மகிழ்வோனே வெடித்து அமரர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ்பாடு புலவோனே செருக்கியிடு பொருசூர சுலத்தையடி யரமோதும் வடிவேலைத் திருக்கையினில் உடையோனே திருக்குலவும் ஓர் நீல மலர்ச்சுனையில் அழகான திருத்தணிகை மலைமேவு பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இதோட விளக்கத்தை பார்ப்போம். எப்பவும் போல முதல் சிறு அடிகள்ல அவர் திரும்ப திரும்ப சொல்றது வந்து முறையற்ற செல்வம், உறவு, சிந்தனை, உணவு, இதுல இருந்து என்ன முறைப்படுத்துங்க அப்படின்னு. அருணகிரிநாதர் தன்னைத்தானே சொல்ல இது வந்து மற்றவருக்காகவும், அதாவது நான் எனக்காகவும் மற்றவருக்காகவும் எல்லாருக்காகவும் அவர் வந்து பாடியிருக்கார். ஸோ வரிக்கலை நிகரான, அதாவது வந்து இது ஒரு பாலார் இல்லை, முறையற்ற எல்லாத்தையுமே குறிக்கும். முறையற்ற செல்வம், உறவு, உணவு, சிந்தனை எல்லாத்தையும் குறிக்கும். இரு பாலார் ஒரு எல்லாரையுமே குறிக்கும். விழிக்கடையில் இளைஞோரை மயக்கிடும் மடவார்கள் மயலாலே மதிக்குளறி உலகாசும் அவர்கட்கு உதவி மிடியாகி வயிற்றிலெறி மிக மூள அதனாலே ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி, அதாவது என்ன சொல்றாருன்னா வயிற்றில் தீ மிகவும் மூண்டு எரியவும் அதன் காரணமாக ஒருவருடன் நட்பாகியும் இன்னொருவருடன் பகையாகியும் ஒருத்தர் தம்மை மிக நாடி வேறு ஒருவரை மிகவும் விரும்பியும் அவரோடே உனக்கு இரு அவர்களோடு சேர்ந்து வாட்டத்தை அடையும். படுபாவி எனக்குனது படுபாவி எனக்குனது கழல் பாட, படுபாவியாகிய எனக்கு உன் திருவடிகளை பாட உயர்ச்சி பெரு குணசீலம் உயர்வு பெற்ற நற்குண நல்லொழுக்கத்தை அருள்வாயே தந்தருள்வாயாக. விரித்து அருணகிரிநாதன் அருணகிரிநாதன் என்ற இந்த அன்பான விரிவாக இப்ப நான் வந்து சொல்றேன். விரித்து வள்ளியம்மை ஆகிய வளர்மதி ஆகிய இந்த அன்பர் விரிவாக உரைத்த தமிழெனு மாலை கூறிய தமிழினால் ஆன இந்த திருப்புகழ் மாலையை மிகுத்த பலமுடனோத மகிழ்வோனே, நிரம்பிய ஆற்றலுடன் பாட உள்ள மகிழ்பவனே, வெடித்து அமரர் கழுவேற சமணர்கள் உடல் வெடித்து கழுமரத்தில் ஏறவும், ஒருத்தி கணவனும் மீள ஒப்பற்ற மங்கையர்க்கரசியின் கணவனாகிய பாண்டியன் சமண படுகுழியிலிருந்து உயிர் மீளவும். வளைத்தொரு தமிழ்ப்பாடு, அதாவது வந்து வளைத்த ஒரு தமிழ்ப்பாடு, அற்புதங்கள் வளைத்த தேவார தமிழ் மறையை பாடிய புலவோனே, ஞான பண்டிதனாக அவதரித்த திருஞான சம்பந்தனே, செருக்கீடு பொறுசூரர் ஆணவத்தோடு போர் செய்ய வந்த சூராதி அசுரர்களின் குலத்தை எடியரமோது குலத்தையே வேரோடு அழியுமாறு தாக்கிய வடிவேலை திருக்கையினில் உடையோனே, கூர்வேலினை அழகிய கரத்தில் ஏந்தியவனே, திருக்குலவும் அழகு குலவி விளங்குவதும் ஒரு நீல மலர்ச்சுனையில் ஒப்பற்ற நீலோத்பவ மலரை மலரும் சுனை உடையதும் ஆன அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே, அழகிய திருத்தணிகை மலை மீதுள்ள பெருமாளே. முருகருக்கு வந்து கருநீலம் பட்டு அணிவாங்க, பச்சை பட்டு அணிவாங்க, செம்மையான செம்பட்டு அணிவாங்க, வெள்ளை நிற பட்டு அணிவாங்க. ஸோ மஞ்சள் விசேஷம். ஸோ அந்த கோல்டன் எல்லோன்னு சொல்லுவாங்களே, சாஃப்ரான் ரெட், அந்த இது பட்டு அணிவாங்க. ஸோ அப்படின்னா நான் செழுமையான, ஸோ நம்ம கருநீலம் வந்து நம்மளோட என்ன சொல்றது மேன்மையான உயர்வான சிந்தனைகளை குறிக்கும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை குறிக்கும். ஸோ எல்லாத்துமா இருக்கிற கலியுக தெய்வமான முருகனை நம்ம பின்பற்றணுன்றது தான் இப்பாடலோட ஒரே விளக்கம். இதில் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்குதுன்னு நினச்சிக்கோங்க, மாயை பிடிக்குதுன்னு நினச்சிக்கோங்க, அது நமக்கு வேணும்னா நம்ம தேவையில்லாமல் அதை புகழ்ந்து பாடுவோம் இல்லைங்களா? அதை தான் அங்கங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மற்றதை மாயை புகழ்றதை விட்டுட்டு உன் காலடியை, உன்னோட மேன்மையை, உன்னை பற்றி நான் புகழ்ந்து பாட மாட்டேனா அப்படின்னு சொல்றாரு. நம்ம சிந்தனைகள் தெளிவு பெற்றால், நம்மளுடைய நினைவுகள் தெளிவு பெற்றால் நம்மளுடைய எண்ணங்கள் தெளிவு பெறும். நம்ம எண்ணங்கள் தெளிவு பெற்றால் நம்மளுடைய வார்த்தைகள் தெளிவு பெறும். நம் வார்த்தைகள் தெளிவு பெற்றால் நாம் செய்கின்ற செயல்கள் தெளிவு பெறும். நாம் செய்கின்ற செயல்கள் தெளிவு பெற்றால் நம் நாம் போக வேண்டிய வழி தெளிவாக தெரியும். இதுதான் மெய்யறிவு, அவ்வளோதான். இது எல்லாத்துக்கும் மூல சூட்சும காரணமாக எங்கே இருக்குது? நம்மளுடைய எண்ணங்களில் முருகரை பற்றி சிந்தனைகள் இருக்கணும். ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி தான், ஒரு கூடையில் ஆல்ரெடி அதில் வந்து நல்ல நல்ல பழங்கள் பூக்கள் நிறைஞ்சிருந்ததுன்னா தேவையில்லாத எதுவும் அங்கே வந்து வைக்க அங்கே இடம் இல்லை. அதனால தான் அதே மாதிரி தான் நம்ம சிந்தனைகள் முழுவதும் நல்லவையாக ஆட்கொள்ளப்பட்டால் அங்கே தேவையில்லாததுக்கு இடமே இல்லை. ஸோ முருகா போற்றி போற்றி. இப்போ நம்ம அடுத்த பாடல், இன்னைக்கு புதன்கிழமை, ரொம்ப சிறந்த நாள். நம்ம ரெண்டு பாடல் பார்ப்போம். 300வது பாடல் ரொம்ப விசேஷமா நம்ம வந்து 300வது பாடல் முருகா எல்லா புகழும் முருகைக்கு, எல்லா புகழும் முருகருக்கே, விநாயகா போற்றி போற்றி, ஓம் கங் கணபதே நமோ நமக, சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவயானை முருகையா, மிக்க நன்றி மா மேகம் சரணமச்சர். 300வது பாடல் பார்ப்போம். வார் உற்று எழும் பூன் முளை வஞ்சியர் கார் உற்று எழும் நீள் குழல் வஞ்சியர் வாழக்குயில் போல் மொழி கொஞ்சிய தெருமீதே மான் உற்று எதிர் மோகன விஞ்சையர் சேல் உற்று எழு நேர் விழி விஞ்சிய வாகக்குழையாம் அபஞ்சியர் மயலாலே சீர் உற்று எழும் ஞானமுடன் கல்வி நேர் அற்றவர்மால் கொண்டு மங்கியே சேர் உற்ற அறிவானது அழிந்து உயிர் இழவா முன் சேவல் கொடியோடு சிகண்டியின் மீது உற்று அறிஞர் புகழ் பொங்கிய தேச கதிர்கோடி எனும் பதம் அருள்வாயே. முருகா போற்றி போற்றி. போர் உற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தொடு பாரில் அறிந்து எழு பூதக்கொடி சோழி அருந்திட விடும் வேளா போகக் குலையே விழ மென் கயல் தாவக் குலை வாழைகளும் செறி போக செந்நெல்லே உதிரும் செயல் அவை கோடி சாரல் கிரி தோறும் எழு பொழில் தூரத் தொழுவார் வினை சிந்திடு தூது உற்று எழு கோபுர மண்டபம் அவை சூழும் தார் மெத்திய தோரண மென் தேர் சுற்றிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீள் தனி அம்பதி பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இன்னைக்கு சாட்சாத் மகாலட்சுமி உதித்த நன்னாள். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இதோட விளக்கத்தை பார்ப்போம். வார் உற்று எழும் பூன்மலை வஞ்சியர், அதாவது முதல் சிலடிகளை எப்பவும் போல முறையற்ற செல்வம், உறவு, சிந்தனைகள், உணவு இதெல்லாம் தேவையில்லைன்றாங்க. ஸோ பார்ப்போம்.
ஓகே. சேல் விற்று எழு நேர் விழி விஞ்சிய வாகக் குழையாம் அவஞ்சியர் மயலாலே சீர் உற்று எழும் ஞானமுடன் கல்வி நேர் அற்றவர் மால் கொண்டு மங்கியே. சீரான ஞானமும் கல்வியும் ஒழுக்கமும் இல்லாத அந்த முறையற்ற உறவு மீதுள்ள ஆசை காரணமாக நான் ஒளி மழுங்கி சீர் உற்ற அறிவானது அழிந்து உயிர் இழவா முன் எனக்குள்ள அறிவும் கெட்டுப்போய் உயிரை இழப்பதற்கு முன்பாக சேவல் கொடியோடு சிகண்டியின் மீது உற்று அறிஞர் புகழ் பொங்கிய தேசு கதிர்கோடி எனும் பதமருள்வாயே. சேவற்கொடியோடு மயிலின் மீது நீ ஆரோகணித்து அறிஞர்கள் பாடிய உனது திருப்புகழ் நிறைந்துள்ள ஒளிஜோதி கோடி என்னும் படி வீசுகின்ற திருவடியை அருள்வாயாக. போர் உற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தோடு பாரில் புரிந்து பாரில் அறிந்து. என்ன சொல்றாங்க பாப்போமா? போர் உற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தோடு பாரில் அறிந்து எழு பூத கொடி சோரி அருந்திட விடும் வேலா. போர் கோலம் பூண்டு வந்த அசுரர்களின் தலைகளை வீரத்துடன் இந்த பூமியில் வெட்டி வீழ்த்தி எழுந்துள்ள பூதக்கணங்களும் காக்கைகளும் இரத்தத்தை குடிக்கும்படி வேலை செலுத்தியவனே. பூக குலையே விழ மென்கயல் தாவ குலை வாழைகளும் பாக்கு மரங்களில் குலைகள் சாய்ந்து விழும்படி மிருதுவான உடல் வாய்ந்த கயல் மீன்கள் தாவ அந்த குலைகள் வீழ்வதால் கீழுள்ள வாழைகளும் குலைகளும் செறிபோக செந்நெல்லே உதிரும் செய்கள் அவை கோடி. நெருங்கி செழிப்புடன் வளர்ந்த செந்நெற்கதிர்களும் உதிர்ந்து விழும் வயல்கள் பல கோடி கணக்காகவும் சாரகிரிதோறும் எழும் பொழில் தூரத் தொழுவார் வினை சிந்திடு தாது உற்று எழு கோபுர மண்டபம் அவை சூழும் மலைச் சாரல் தோறும் எழுந்து வளர்ந்துள்ள சோலைகளும் தூரத்தே கண்டு தொழுபவர்களுடைய வினைகளை தொலைக்கும் பொன் மயமாக எழுந்துள்ள கோபுரங்களும் மண்டலங்களும் சூழ்ந்துள்ள தார் மெத்திய தோரண மென்திரு தேர் சுற்றிய வார்பதி மலைகளும் நிறைந்த தோரணங்களும் அமைதியான தெருக்களும் உள்ள தேர் சுற்றி வருவதும் ஆகிய பெரிய ஊர். அண்டர்கள் தாம் மெச்சிய நீ தனி அம்பதி பெருமாளே. தேவர்களும் யாவரும் புகழும் திருத்தணிகை ஆகிய அழகிய ஊரில் வீற்றிருக்கும் பெருமாளே. என்ன சொல்றாங்கன்னா, அண்டர்கள் தாம் மெச்சிய நீள் தனி அம்பதி பெருமாளே. தேவர்கள் யாவரும் புகழும் திருத்தணிகையாகிய அழகிய ஊரில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த அற்புதமான 300வது பாடலை அட்சய திருதியை நாளில் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். ஜெயன்மான். வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை.